நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் நான்கு. அக்காலத்தில் இயேசு நிமிர்ந்து பார்த்தபோது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதைக் கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் இரண்டு காசுகளை அதில் போடுவதைக் கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்தில் இருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். சிந்தனை: தனக்கு பற்றாக்குறை இருந்தும் தன்னிடமுள்ள அனைத்தையும் தன் பிழைப்புக்காக வைத்திருந்த அனைத்தையுமே காணிக்கையாக போட்ட ஏழை கைம்பெண்ணின் தியாகச் செயலை நாம் உற்று நோக்க இன்று அழைக்கப்படுகின்றோம். நாம் இன்று கொண்டிருப்பவை எல்லாம் கடவுள் எமக்கு தந்தவையே. நாம் அவற்றை திரும்ப அவரிடம் எமது தியாகத்தின் கொடையாக கொடுக்க வேண்டும். இந்த ஏழை கைம்பெண் கொடுத்தது ஆக இரண்டு சிறிய நாணயங்களைத்தான். அவை மிகவும் சிறிய பெறுமதி வாய்ந்தவையே. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த உலகில் நாம் மிக பெரிய செல்வந்தராக இருந்து எம்மிடமுள்ள அனைத்தையுமே நாம் கொடுத்தாலும் கடவுள் எமக்கு தரும் அளப்பெரிய செல்வங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அவை ஒன்றுமில்லாதவையே. கடவுளின் அரசிலே அவருடைய அருட்செல்வத்தின் முன் நாங்கள் எல்லாரும் ஏழைகளே என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நாங்கள் யாராவது கொடுக்கக்கூடிய அதிகபட்சம் இந்த ஏழையின் இரண்டு சிறிய நாணயங்களால் குறித்து காட்டப்படுகின்றது. நாங்கள் எவ்வளவுக்கு எங்களிடம் உள்ளதை கடவுளின் மகிமைக்காக கொடுக்கிறோம் என்று எங்களை ஆய்வு செய்வோம். எமது வாழ்வை முழுமையாக தியாகம் செய்ய வேண்டுமென்றே கடவுள் எம்மிடம் இருந்து எதிர்பார்க்கின்றார். இந்த உலகத்தின் செல்வங்களை கொண்டிருப்போருக்கு இந்த உண்மையை புரிந்து கொள்வது மிகவும் கடினமானது. அவர்களுக்கு அவர்கள் கொண்டுள்ள செல்வம் இந்த உலகில் வேண்டிய திருப்தியை, பாதுகாப்பை, சுகத்தை கொடுக்கிறது. பணம் இன்றைய உலகம் காட்டுகின்ற வாய்ப்பு வசதிகளையும் பொழுதுபோக்குகளையும் கேளிக்கைகளையும் வழங்குகின்றது. ஆனால் பணம் உண்மையான நிறைவை ஒருபோதும் கொடுக்காது. அதனாலேதான் பெரும் செல்வந்தர்கள் உண்மையான மகிழ்ச்சியோடு வாழ்வதில்லை.
கொடுப்பதிலே கிடைக்கின்ற மகிழ்ச்சியை எவரும் வேறு எங்கும் பெற முடியாது. சிறப்பாக அந்த மகிழ்ச்சி தியாக அன்பிலே காணப்படுகிறது. எங்களையும் எங்களிடமுள்ள அனைத்தையும் கடவுளின் மகிமைக்காக கொடுக்கும் செயலே தியாக அன்பாகும். ஒருவர் தனது செல்வத்தில் ஒரு பகுதியை அல்லது பத்தில் ஒன்றை கொடுத்துவிட்டு மிகுதியான செல்வத்தை தான் விரும்பியது போல் செலவு செய்து வருவது வருந்தத்தக்கதே. உண்மையான கொடுத்தல் என்பது எம்மை முழுமையாக கடவுளுக்கு அவரது பணிக்கு கையளிப்பதே ஆகும். இது ஒவ்வொரு நாளும் ஆற்றப்பட வேண்டிய செயலாகும். அவ்வாறு செய்யும்போது ஆண்டவரே எம்மை பொறுப்பேற்றுக் கொள்வார். அவரே எமக்கு வேண்டிய அனைத்துமாக இருப்பார். எம்மை அகதியாக இந்த உலகில் அலைய விடமாட்டார். மகிழ்ச்சியால் எமது வாழ்வை நிரப்புவார். இறுதியில் விண்ணரசை எமக்கு கொடையாகவே தருவார். இவை சாத்தியமாகுமா? இவற்றை ஆண்டவர் செய்வாரா? கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பதாலே எதுவும் நடக்காது. முதலிலே கொடு, உடனேயே பல மடங்காக அதை நீர் பெற்றுக்கொள்வாய். செபம். ஆண்டவரே, உமக்காக எம்மை நாம் இழக்கும் வலிமையை எங்களுக்கு தாரும். ஆமென்.